வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel. நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கின்சன் டிசீஸ். இது வந்து ஒரு நியூராலஜிக்கல் ப்ராப்ளம். இது இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி கூன் போட்டுக்கிட்டு நடப்பாங்க. அப்புறம் அவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா கீழே விழுவுறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க அடிக்கடி பின்னாடியிலேருந்து யாரோ தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. மூஞ்சில அடிப்பட்ட மாதிரி, மூஞ்சில தான் அடி அதிகமாக அடிப்படும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து அந்த பாஸ்சர் வந்து கரெக்டாக இருக்காது. அது இல்லாமல் அவங்க நடக்கும்போது பேட்டர்ன் வந்து ப்ராப்பராக இருக்காது. இது எல்லாத்தையுமே சரி பண்ணணும். பட் எந்த ஒரு இப்போ இந்த ஒரு பாலையே எடுக்கணும் அப்படின்னாலும் டக்குன்னு எடுக்க முடியாது. அவங்க வந்து பேலன்சன்ஸ் இல்லாமல் கீழே விழுவுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு பொருளையுமே அவங்களால ஈஸியாக ரீச் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் நம்ம சிம்பிளாக ஓரளவுக்கு பாஸ்சர் கரெக்ஷன் எக்ஸசைஸ் இருக்கு. அது என்னென்னன்றதை பார்த்து பண்ணோம்னா கொஞ்சம் பெட்டர் ஆவாங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க. அடுத்துக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு வேணும்னா நம்ம நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கான பாஸ்சர் கரெக்ஷன் எக்ஸசைஸ் பார்ப்போம் வாங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன் எக்ஸசைஸ். இது வந்து வெறும் மூணே மூணு சிம்பிளான எக்ஸசைஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த நெக்கோட கரெக்ஷன் பாஸ்டரை வந்து கரெக்ட் பண்ணணும்னா சின் டக்கின் எக்ஸசைஸ். வெறும் சும்மா இப்படி வச்சு ஹோல்ட் பண்ணணும். இதை வந்து உள்ளே தள்ளணும். இப்படி உள்ளே தள்ளி ஹோல்ட் பண்ணாலும் ஹோல்ட் பண்ணலாம் ஒரு டென் செகண்ட்ஸ். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு ten to fifteen times movement கொடுத்தாலும் கொடுக்கலாம். சரியா? இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ். இல்லை மூமெண்ட்டும் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது உங்கள் கை ரெண்டுத்தையும் இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா பின்னாடி ஸ்குவீஸ் ஆகணும். பின்னாடி வந்து அந்த ரெண்டு போன் வந்து ஸ்குவீஸ் ஆகும். அப்படியே இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இடுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா அப்படியே இறுக்கி பிடிச்சி ஒரு ten to fifteen seconds hold பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் செகண்ட் ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி. இது பார்க்கின்சன் பேஷண்ட்டுக்கான பாஸ்சர் கரெக்ஷனுக்கான எக்ஸசைஸ். ஓகேவா? இந்த ஒரு எக்ஸசைஸ் இதுக்கு பேர் வந்து ஸ்கேப்லா ஸ்குவீஸ் எக்ஸசைஸ். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து பெக்டோரலிஸ் மேஜர் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து உங்கள் கையை இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க.
வச்சுக்கிட்டு உங்களோட எல்போ ரெண்டுத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் விரிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ விரிக்கணும். உங்கள் நெஞ்சு வந்து நல்லா விரிகிற மாதிரி இருக்கும். சில டைம் சில பேருக்கு ஷோல்டரில் வந்து மைல்டாக பெயின் இருக்கும். அது ஒன்றும் பெருசாக தொந்தரவு கொடுக்காது. அப்படியே ஃபீல் பண்ணிங்கன்னா அப்படியே செஸ்ட்டில் வந்து ஸ்ட்ரெச் ஆகிறது ஃபீல் ஆகும். அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் பேரண்ட்ஸ்க்கு யாருக்காவது இருக்குன்னா ஸ்டார்டிங்லேயே இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சொல்லி நீங்கள் கொஞ்சம் கம்பல் பண்ணுங்கள். பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பாஸ்டரை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். சரியா? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பெட்டர் ஆகிடும். இதே மாதிரி வேறு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.